அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்ல போறேன். ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சாம். அதுக்கடியில ஒரு நாற்காலியில குப்புசாமி உக்காந்துருந்தாராம். அவர் கையில ஒரு சுண்டல் பொட்டலம் இருந்துச்சாம். அதை பிரிச்சாராம். அப்போ வானம் இருண்டு தூறல் விழ ஆரம்பிச்சுதாம். குப்புசாமி கொடைய விரிச்சாராம். ரொம்ப மழை பெஞ்சுதாம். வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுச்சாம். அந்த வெள்ளம் குப்புசாமிய குடையோட அடிச்சிட்டு போச்சாம். வெள்ளத்துல அடிச்சிட்டு போன குப்புசாமி கடல் வரைக்கும் போனாராம். அங்க ஒரு திமிங்கலம் வாயை திறந்துக்கிட்டு ரெடியா இருந்துச்சாம். குப்புசாமி திமிங்கலத்தோட வாய்க்குள்ள போனாராம். உள்ள போன குப்புசாமி திமிங்கலத்தோட வயித்துல ஓங்கி உதைச்சாராம். திமிங்கலம் வலியில தூ அப்படின்னு உமிழ்ந்துச்சாம். குப்புசாமி வானத்துல பறந்தாராம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மழையும் நின்னுச்சாம். காற்றோட வேகமும் குறைஞ்சுதாம். குப்புசாமி மெல்ல மெல்ல தரை இறங்க ஆரம்பிச்சாராம். அங்க கட்டியிருந்த வலையில தொப்புன்னு விழுந்தாராம். வலையில விழுந்த குப்புசாமி கையில இருந்த சுண்டல் பொட்டலத்தை பார்த்துட்டு, அப்பாடா இனிமே சுண்டல் சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பிட ஆரம்பிச்சாராம். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னொரு அழகான கதையில நாளைக்கு சந்திப்போம். நன்றி.